Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். ஒரே விசில் தாங்க, செஞ்ச உடனே குக்கரோட காணா போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை இல்லாட்டி நெய் கூட நீங்கள் சுற்றிரும் தடவிடுங்க. தடவின பிறகு இது மாதிரி சின்ன சைஸில் பன் இருந்ததுன்னா ஒரு பத்து பீஸ் நான் எடுத்து சேர்த்துருக்கேங்க. இதே பெரிய சைஸ் பன் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பீஸில் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ இதை அப்படியே முழுகிற அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. காய்ச்சி ஆறின பால் ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு பால் தேவைப்படும். இப்போ ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில், ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தெடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். ஒரு விசில் வந்ததுலேயே பால்லே பன்னு வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் கரண்டியால் ப்ரெஸ் பண்ணாலே நல்லா அழுந்திடும். மசிச்சு விடவும் ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் அப்படியே வேக வச்சிங்கன்னா டைம் அதிகம் எடுக்கும். இது மாதிரி ஒரு விசில் விட்டிங்கன்னா டைம் எடுக்காது. நம்ம பட்டர் தடவிட்டு பன் அடுக்கி பால் ஊற்றுறதுனால அடியும் பிடிக்காது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இது மாதிரி கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு இப்போ இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி அடி கனமான பாத்திரத்தை செஞ்சிங்கன்னா செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், அடியை பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இதோட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவைக்கு ஸ்வீட் பண்ணுன்றதுனால அதிலே ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கும். உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. அல்வான்றதுனால கொஞ்சம் இனிப்பு சுவை தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை இலகி கொஞ்சம் திக்காக பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இது மாதிரி ஒட்டாமல் சொயண்டு வருது. இந்த டைமில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துக்கங்க. கூடவே நெய்யில் வறுத்த நட்ஸையும் சேர்த்துக்கங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சூடு பண்ணி கடாயில் கொஞ்சம் முந்திரி பாதாம் திராட்சையை வறுத்து எடுத்து சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி ஒன்று சேர்த்து கலந்துக்கங்க. அவ்வளோதான், சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய Madurai special bun halwa ready. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.